ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சாச்சனா வெளியிட்ட முதல் வீடியோ தான். அதாவது திருப்பியும் முத்துக்குமரன் அவங்க வந்து ரொம்ப க்ளோரிஃபை பண்ணுறாங்க. முத்துக்குமரனும் வந்து அவங்க ரொம்ப மிஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதையும் பற்றி பேச போகிறோம். அப்புறம் ப்ரொமோ ஒன்றில் ஆளாளுக்கு ஒரு பட்டத்தை கொடுத்து நாமினேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் 24/7 ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அவர்களுக்கு கேப்டன்சி பதவி கொடுக்கப்பட்டுள்ளது. அன்பான வாரமாக நடத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி அவருடைய கூற்றாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முட்டை கொடுத்திருக்கிறார்கள். மூன்று முட்டை. மூன்று முட்டையை நீங்கள் உடைச்சிங்க அப்படின்னா அவருக்கு கேப்டன்ஷிப் ஓஹோ நானா அப்படின்ற மாதிரி கிளப்பி விட்டுடலாம். மற்றபடி ரொம்ப ஷட்டில்டாக, அதாவது பயங்கர சேஃபாக இந்த வாரம் வந்து போக போகுது அப்படிங்கிறது தெரிந்தாலும் சௌந்தர்யா ஏஞ்சி ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, கிறிஸ்பாக நல்லா இருந்தது. இப்போ அன்பாக இருக்க சொல்கிறாருன்னு சொல்லிட்டு எல்லாம் நடிச்சிடாதீங்கப்பா, தயவு செஞ்சு ஏதாவது வெளியே வாங்க, நீங்கள் இயல்பாகவே இருங்க, கொஞ்சம் பார்த்து இருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது நல்லா இருந்தது. So that is good. So ரஞ்சித்தோடைய captaincy எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு டீட்டெயில் நம்ம கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண தான் போகிறோம். ஸோ அடுத்தடுத்து வர நிகழ்வுகளில் எப்படி வந்து அவர் மேனேஜ் பண்ணுறார் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்து மெயினான ஒரு டாபிக் நாமினேஷன், பட்டப்பேர் கொடுத்து பண்ணுங்கன்ட்டாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ட்ரிகர் பண்ணும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனுக்கும் அந்த பேட்சை குத்திட்டே அலையும் பொழுது ஏ மிச்சரே அப்படின்ற மாதிரி கூப்பிடுவாங்க. ஸோ அதெல்லாம் நல்லா இருந்தது. சத்யாவுக்கு பயந்தாங்கோலி மிக்சரு அப்படின்னு சொல்லும்போது, தர்ஷிகாவுக்கு விஷப்பாம்பு, ஜோன் அவுட் கிளி, அப்புறம் நடிகை நம்ம சாச்சனான்ற சாச்சனாவே எனக்கும் ஞாபகம் வருது, நம்ம ஜாக்லினுக்கு சரிங்களா, புஸ்வானம், இம்சை ராணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சௌந்தர்யாவுக்கு, விஷாலுக்கு சேஃப் பிளே, சகுனி, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பட்டங்கள் வந்து கொடுக்கப்படுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுலேருந்து மீறி அவங்க அதை போட்டுகிட்டே பயங்கரமாக இருக்க போகுது. பவித்ராலாம் பாய்சன் சொல்லியிருக்காங்க, அருண்லாம் வந்து ட்விஸ்டரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் நாமினேஷன்ஸில் வந்து அவங்க யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பட்டப்பெயர் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க எல்லாருமே இன்றைக்கி ஃபுல்லாக அந்த கார்டை குத்திட்டு தான் அலையணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து சொல்லிட்டாரு. இது ஏதாவது ரிஃப்ட் வந்து கிரியேட் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நான் வந்து பார்க்குறேன். சரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த போர்ஷன், அதாவது குறிப்பாக ஓப்பன் நாமினேஷன் வச்சா கூட இந்த சீசனில் அந்தளவுக்கு களை கட்ட மாட்டேங்குது அப்படின்னால பிக் பாஸ் வந்து ஓப்பனாக வைக்காமல் க்ளோஸ்டாக வச்சுட்டு இந்த ஒரு ஆப்பை வந்து கொடுத்துட்டாரு, போங்கடா அடிச்சுக்கோங்கடா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி. பட் இந்த வாரம் வந்து ஒரு ஜோன் அவுட் கிளி மாதிரி நம்ம தர்ஷிகா இருந்தாலும் கேப்டன் கிளியாக நம்ம ரஞ்சித் அவர்கள் இருக்கிறதுனால ஒரு பீஸ்ஃபுல்லான வாரமாக போகும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஆனால் மாஸ்டர் சர்வன் டாஸ்க் இந்த வாரம் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அது எப்படி போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியம். ஏன்னா அது வந்து ஜோடி தான் இப்போ பெரிய ஹைலைட்டு. மஞ்சரி அருண், சௌந்தர்யா ராணவ் இந்த மாதிரி போடணும், அப்போ தான் களை கட்டும். சும்மா வந்து சேஃபாக போடுறேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம் வந்து ஏதாவது முடிவு பண்ணி யாராவது வந்து போட்டாங்க அப்படின்னா அதற்கான ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். சரி, சாச்சனா நேற்று போயிட்டாங்க. நேற்று பயங்கரமான ஒரு ஃபீலிங், நமக்கே ஒரு ஃபீலிங் இருந்தது எல்லாத்துக்குமே. எல்லாரும் வந்து இதில் வந்து ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க நேற்று வந்து சாச்சனா போனது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி. பட் எனக்கு அஸ் அ ரிவ்யூவராக எல்லாரும் ஒரு வாரம் போய் தான் ஆகணும் அப்படிங்கிறது தான். அவங்க என்ன வெளியே தானே போகிறாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்டு. பட் இன்னும் கொஞ்சம் இருந்திருக்கலாம். ஏன்னா ரஞ்சித் சத்யா மாதிரி மிச்சர்ஸ்லாம் வந்து உள்ளே இருக்கும் பொழுது அவங்க ஏன் போனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கத்தான் செய்கிறது. சரியா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க உள்ளே இருக்கும் பொழுதே முத்துவை வந்து விட்டுறாத முத்து, 3 வாரமாக நீங்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும், பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கீங்க, அதை டக்குன்னு வந்து பெர்ஃபார்ம் பண்ணி வேறு லெவலுக்கு போங்க, டைட்டில் உங்களுக்கு தான், நான் கூட எங்கள் அப்பா நான் விட்டு கொடுத்துருவேன், அந்த அளவுக்கு உங்களை பிடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. வெளியே வந்த பிறகும் அதுதான் வந்து பேசியிருக்காங்க. ஒரு பிரபலமான பத்திரிகைகள் கொடுக்கக்கூடிய ஒரு பேட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் யார் டைட்டில் வின்னர் அப்படின்னு கேட்டதுக்கு முத்து தான், விட்டுறாதீங்க, முத்து விட்டுற மாட்டாங்கிற ஒரு இது அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. அவரும் ஜட்ஜ் பண்ணிட்டார் உள்ள, நானும் கேமை மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன், ஸோ இந்த வாரத்திலிருந்து அடித்து நொறுக்குவேன் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ரஞ்சித் இன்னைக்கு காலைல கேட்டப்போ கூட அமைதியாக இருக்கணும்னு, அது இந்த வீட்டில் ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்ட்டார். அந்த மாதிரி வாய்ப்பு இல்லைன்னா இந்த வாரம் கொஞ்சம் நல்லா எலிவேஷனாக இருக்கும், அதை நீங்கள் எப்படி பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய சேலஞ்சாக இருக்குன்றாரு. ஸோ முத்துக்குமரன் கமான், இன்னொரு முத்துக்குமரனை நான் பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிறேன் அப்படிங்கிறது என்னுடைய சார்பாக நான் சொல்லிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி ஆர்வமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முத்து நாமினேஷன் இல்லாத முத்து ரசிகர்களுக்கு வருத்தமாக இருந்தாலும் வேறு வழி இல்லை. அவர் அவருடைய ப்ரூவ் பண்ண வேண்டிய நாமினேஷன் இல்லைன்னு சொல்லி சும்மா உட்கார வேண்டாம், கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணுவார் அப்படின்ற நம்பிக்கையில் இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.